Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இனிய நல் வாழ்த்துக்கள். சில அன்பர்கள், நான் பிறந்த இடத்தில் வசிப்பேனா அல்லது வேறு இடத்தில் வசிப்பேனா, எனது விதி எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் ஆவல் இருக்கிறது அவர்களுக்கு. கேள்வியும் கேட்கிறார்கள். இதை பற்றி சாஸ்திரம் ஒரு விஷயம் சொல்லுகிறது. அதை சொல்லுகிறது. சொல்வதற்கு முன்பு நீங்கள் அறிய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், உணர்வு உறவு. ஆரம்ப காலத்திலிருந்து இணை பிரியாமல் நம்முடன் வருவது ஒன்று, இடையிடையே வந்து சேர்வது, இடையிலேயே சென்று விடுவது இதுவும் ஒன்று. இந்த இரண்டு நிலைகள் உண்டு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதற்கு ஏற்றாற்போல் ஒரு சில மாற்றங்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் ஜாதகம் பார்ப்பதில். இதுதான் முக்கியம். உதாரணமாக ஒருவருக்கு லக்கணம் சிம்ம லக்கணம், அந்த சூரியன் எங்கே இருக்கிறான், அது சரி. ஒருவர் கல்வி கற்கிறார், இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் யார், அவனை வைத்து பார்ப்பதா? அல்ல, அவன் ஏறிய நட்சத்திரத்தை வைத்து பார்க்க வேண்டும். பிறப்பு முதல் தொடர்ந்து வருகின்ற ஒன்றுக்கு அதுதான் முடிவு, லக்கணம் ராசி அதுதான். ஆனால் இடையில் ஏற்படுவது வேலை, இடையில் ஏற்படுவது திருமணம், இடையில் ஏற்படுவது குழந்தைகள், இடையில் ஏற்படுவது, இவைகளுக்கெல்லாம் அந்த ஸ்தானாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதியை பார்க்க வேண்டும். இது மிக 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 முக்கியம். இதை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் பலன் வராது. இருக்கட்டும். சொந்த மண்ணில் வாழ முடியுமா, வாழ முடியாதா என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கிறது. இதற்கு லக்கணத்தை ஆதாரமாக வைத்து கொள்ளலாம். தொழில் ஸ்தானாதிபதி அவரையும் ஒரு வகையில் வைத்து கொள்ளலாம். ஏனென்றால் தொழில் இங்கா அல்லது வேறு எங்கேயுமா என்பதை மட்டும் பார்க்க. ஆனால் அந்திய காலத்தில் மீண்டும் இங்கேயே வந்து விடுவார். அப்படி இருந்தால் கூட இதை எப்படி பார்க்க வேண்டும்? லக்னாதிபதி யார்?
அவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி யார், அவன் எங்கே உட்கார்ந்திருக்கிறான், இதை பார்க்க வேண்டும். ஜலராசிகளில் உட்கார்ந்தால் இங்கு அல்ல, வெளியிடத்தில் வாழ்வார். சர வீடுகளில் இருந்தால் இங்கு அல்ல, சுற்றி கொண்டே இருப்பார். பல நாடுகளை பல ஊர்களை பார்ப்பார். உபய வீடாக இருந்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் சென்று அங்கே ஸ்தாபிப்பார், அங்கே நிலையாக இருந்து விடுவார். ஸ்திர வீடாக இருந்தால் பிறந்த மண்ணிலேயே இருப்பார், காலம் கழிப்பார், காலமாவார். சரவீடு எது? மேஷம், கடகம், துலாம், மகரம் சர வீடுகள். ஸ்திர வீடுகள் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபய வீடுகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். ஆக இப்படி பார்க்க வேண்டும். ஒரு சிலர், ஒருவருக்கு லக்னாதிபதி சூரியன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஜலராசியில் இருக்கிறார், மீனத்தில் இருக்கிறார். மீனம் என்றால் சமுத்திரம், ஆறு, குளம், வாய்க்கால், மதகு என்று ஒவ்வொன்றாக வரும் நீர். மீனம் வந்தால் சமுத்திரம் என்று வரும். இந்த இடம் வந்தால் தப்பாது வெளிநாட்டு யோகம் என்று சில நூல்களே சொல்லுகின்றன. இவருக்கு லக்னாதிபதி அங்கே அமர்ந்திருக்கிறார். அவர் ஃபாரின் போகவில்லை. வயது எண்பத்தி எட்டு ஆகிவிட்டது. இனிமேல் போவாரா? போவதற்கு வாய்ப்பு இல்லை. இது ஏன்? அந்த சூரியன் ஏறிய நட்சத்திரம், அதன் அதிபதி கன்னியில் இருக்கிறார். எனவே அவருக்கு அந்த வெளிநாட்டு யோகம் சித்திக்கவில்லை, வெளிநாடு செல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஊரில் பிறந்தார், அதற்கு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு வீட்டில் இன்னொரு ஊரில் வந்து வசித்தார், அங்கேயே தங்கிவிட்டார். வெளிநாட்டு யோகம், வெளியூர் யோகம் அவருக்கு வாய்க்கவே இல்லை. இதுபோல் பல உதாரணங்கள் உண்டு. எனவே ஒரு மனிதர் சொந்த மண்ணில் வசிப்பாரா வேறு இடத்தில் வசிப்பாரா என்பதற்கு அவர் ஏறிய, அதாவது லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்தை அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார், சரவீடா சிரவீடா உபய வீடா, அது ஜலராசியா என்று பார்க்க வேண்டும். அன்பர்களே, இன்று முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தோம்.
காலம் முழுவதும் பார்க்க வேண்டிய ஒரு கணக்கையும் இந்த நட்சத்திரம் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு கணக்கையும் நாம் பார்த்தோம். இதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான். புத்தி உள்ளவன் செய்யும் காரியத்தில் வெற்றி பெறுவான். இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எந்த ஒன்றையும் ருசிகரமாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள். ருசிகரமாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் இனிப்பையும் வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்கள். இன்றைய தினம் உயர்ந்த ஒரு தத்துவத்தை மற்றவர்கள் இஷ்டப்படும்படி நீங்கள் எடுத்து உரைப்பீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சூழ்நிலை காரணமாக ஏற்கனவே போட்டு வைத்த திட்டத்திற்கு மாறான ஒரு திட்டத்தை கையில் எடுக்கும் நாளாக காட்டுகிறது. சற்று நஷ்டம் கஷ்டம் உண்டு. கடகராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். உங்கள் பேச்சு வன்மையால், உங்கள் இனிமையான பேச்சால் ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, போட்டியில் எப்படி வெற்றி பெறுவது என்ற சிந்தனை மேலோங்கி நிற்கும் நாள் இந்த நாள். அப்படி வெற்றி பெற சரியான வழியை கண்டுபிடித்து விட்டீர்கள். கன்னிராசி அன்பர்களே, கடைசி நேரத்தில் திசை மாறியது என்று சொன்னார் போல் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு நன்மை, நீங்கள் எதிர்பார்த்த அந்த நன்மை கடைசி நிமிடத்தில் கை நழுவி போக வாய்ப்பு உண்டு. வெகு கவனம் தேவை.
துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களது அறிவு, உங்களது படிப்பு திறமை நல்ல லாபத்தை கொடுக்கிறது. கற்றதினால் என்ன பயன்? இதுதான் பயன் என்று நீங்கள் காட்டலாம் ஒன்றை. விருச்சக ராசி அன்பர்களே, எப்படி முயற்சி செய்தால் காரியம் வெற்றியாகும் என்ற சூட்சமத்தை நீங்கள் கண்டறிந்து செயல்படுத்தி வெற்றி பெறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களது சீரிய பேச்சால், வெல்ல முடியாத சீரிய பேச்சால் பெரும் புகழை அடைவீர்கள். இதுபோல் பேச்சால் ஒருவர் புகழடைய வேண்டும் என்று சொன்னால் பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் நடக்கும். அது இன்று உங்களுக்கு நடக்கிறது. மகர ராசி அன்பர்களே, புதுமையாக செய்கிறோம், புதுமையை எடுக்கிறோம் என்றெல்லாம் ஈடுபட்டு பல நேரம் வெற்றியும் அடையலாம், சில நேரம் தோல்வியும் அடையலாம். அந்த சில நேரத்தில் ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்கிறது, கவனம். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் செய்த ஒரு நல்ல காரியம் என்றென்றும் நன்மை பயக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதற்கு வலு சேர்க்க உருப்படியான ஒரு காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு சிறு வினோதம். கஷ்டப்பட்டு நிறைய சம்பாதித்தீர்கள், ஆனால் அதை தானமாக ஒருவருக்கு கொடுத்து விட்டீர்கள். அவர் கேட்டார், நீங்கள் கொடுத்தீர்கள். கஷ்டப்பட்டு பெற்றீர்கள், தானமாக கேட்டார் ஒன்றை நீங்கள் கொடுத்தீர்கள். பெற்றதை கொடுக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.